நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து அண்மையில் வந்து நிறைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து வவுனியாவில் வந்து சிங்கர் கம்பெனி ஒன்று எரிஞ்சிருக்கு. ஸோ அது இந்த உள்நோக்கம் என்னென்ன, அப்படி என்ன காரணத்தால் அந்த சிங்கர் கம்பெனி எரிஞ்சது, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா ஏதாச்சும்?
அதை பற்றி நானும் Facebookல பார்த்து, சமூக வலைத்தளங்கள பார்த்து தான் தெரிஞ்சோன்னா, அது வந்து சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஃபயர் ஆக்சிடென்ட் தான் ஆகிருக்கு.
ஓகே.
சிங்கர் மேல்தளம் இருக்குது தானே, அங்கே வந்து ஃபயர் வந்து பற்றி தான் எரிஞ்சிருக்கு.
ஆமாம். ஆ ஓகே.
அதால் வந்து அவங்களுக்கும் தெரியாது, உடனே தெரியாது. விடிய அவங்க வேலைக்கு வார மாதிரி பாக்கல தான் அது எரிஞ்சோன்னு இருந்திருக்கு.
வர மாதிரி வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்துட்டு மார்னிங் இது எரிஞ்சிருக்கு.
ம். மார்னிங்கே எரிய தொடங்கிட்டு.
Okay, okay. அப்போ காலமே அவங்க ஃபயர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ம்.
பட் இடையில அதெல்லாம் நடக்கல.
ம்.
ஸோ இது ஃபயர் வந்து ஓகே எரிஞ்சது தெரிஞ்சிருந்தா அவங்க ஏதாச்சும் எடுத்து தீ இதால் வந்து நிப்பாட்டி இருக்கலாம் தானே? அதை அவங்க செய்யல.
நிறைய தீயணைப்பு வீரர்கள் அங்கே வந்த மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. நாங்க ஒரு வீடியோ கிளிப்லையும் பார்க்கக்குள்ள நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ஆமாம். ஏன்டா ஏகப்பட்ட பொருள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு தானே. ஸோ அவங்க ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை வந்து அவங்க நூற்று அணைச்சிருக்கலாம் தானே.
ம். நிறைய நேரம் எடுத்தது. அவங்க எல்லாம் தீயணைப்பு வீரர்கள்லாம் வந்தாங்க. ஆனா நிறைய நேரம் எடுத்தது.
ஆ.
அதுக்கு பிறகு தான் எல்லாம் தீயெல்லாம் அணைச்சா பிறகு ஆனா அங்க இருக்கிற பொருள்லாம் எரிஞ்சிட்டுது.
ஆ எரிஞ்சிட்டு முடிஞ்சுது.
எரிஞ்சு முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ஒரு பிரயோசனம் இல்ல தானே.
அப்பதான் இப்ப வந்து அப்ப யாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்த இல்லையா?
அங்க ஒருத்தருக்குமே பாதிப்பு ஏற்படல. ஆனா அங்க இருக்கிற பொருள்கள் நிறைய பொருட்கள் இருக்கு தானே. விலை மதிப்பான பொருட்கள் எல்லாமே நாசமாயிட்டன மாரி தான் தெரிய வந்திருக்கு.
ஆமாமாம். ஆ ஓகே. அது ஏற்கனவே அது நிறைய கோடிக்கணக்கான இதில வந்து நிறைய செலவு வந்து செலவாயிருக்கும்.
ஆ.
ஏன்னா ஏற்கனவே ஆனா இப்போ கிட்டத்தட்ட இப்ப அந்த நியூஸ்லயும் அந்த இதில வந்து Facebookல பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அந்த கேலி பண்றாங்க. ஏன்டா அது பார்த்தீங்களா நீங்களும்?
ம். நானும் பார்த்தேன். அத என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கு அந்த அந்த கொம்பனி வந்து எரிஞ்சது பிரச்சனை இல்ல.
எப்படி பண்றாங்க? ஓ!
அத அவங்க சொல்றாங்க, லீஸ்ல எடுத்திருப்பாங்க தானே நெறைய பேர்.
லீஸ்ல எடுத்திருப்பாங்க. ஆமாமா.
அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குமாடா மச்சான்.
அப்படி ஓ!
அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.
ஓ!
அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றது? சோ
எவ்வளவோ பொருள் வந்து எரிஞ்சிருக்கு. அத பற்றி கவலைப்படாம, ஸோ அவங்க வந்து அந்த தங்களுடைய லீசிங்கில எடுத்த லீசிங் தான் பிரச்சனை.
ம். கவலை இல்ல. லீசிங் தான் பிரச்சனை.
பார்த்தீங்களா? அப்ப எவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. அவங்களுக்கு லீசிங் பிரச்சனை.
அதுவும் அவங்க குறிப்பா வந்து 90ஸ் கிட்ஸா தான் இருக்கும்.
குறிப்பா வந்து 90s.
90ஸ் கிட்ஸா தான் இருக்கும்.
Okay, okay. So இப்படி பிரச்சனை நடக்குது பார்த்தீங்களா?
போயிட்டு இப்ப நீங்க 90ஸ் கிட்ஸ்ன்னு சொன்னபடியா எனக்கு ஒரு விஷயம் ஒண்ணு ஞாபகம் வருது.
அ,
இப்ப கடந்த சில மாதங்களுக்கு முன்ன வந்து ஒரு பிள்ளை ஒண்ணு வந்து லவ் பண்ண படியன் வந்து சாவகச்சேரி.
அ, சரி, சரி.
அவன் வந்து கிளிநொச்சி.
ஓகே.
அவன் வந்து இப்ப லவ் பண்ணியிருக்கக்குள்ள வந்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கார். நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சு, வாம்மா வீட்ட வந்து இரு அந்த மாதிரி அவன்ட அம்மாக்கள் சொல்லியிருக்கணும்.
நிச்சயம். ஆ ஓகே. ஆமா சொல்லிக்கிறேன்.
சொல்லிட்டு அவன் வந்து வீட்டை இருந்திருக்கிறான்.
ஓகே.
இருக்கக்குள்ள அவன்ட நகை இருக்குது தானே, அவன் லவ் பண்ண படியன்ட 8 பவுன் நகையும் எடுத்தோண்டு ஆள் எஸ்கேப் ஆகிருக்கு.
ஓ! நகை. அச்சச்சோ! இப்படியும் நடக்குதா இங்க?
இப்படியும் நடக்குது. ஆனா கடந்த சில தினங்களுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு லவ்வர் ஒரு ஆள் வந்து பொடியனுக்கு வந்து நகையை திருடி வந்து பைக் எடுத்து குடுத்துட்டு போனவ.
ஓ! அது தெரியும். பைக் எடுத்து குடுத்தது தெரியும்.
ஆனா இவ வந்து காதலன் வீட்டையே போய் நகையை எடுத்து அவ வந்து ஆன்லைன் பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறாவாம்.
ஆ காதலன்ட லவ் அதாவது காதலி வந்து ஆன்லைன் பிசினஸ் செஞ்சு கொண்டிருக்காங்க.
இப்ப ஆ. ம். ஆன்லைன் பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறாவாம். அது வந்து TikTokல இருக்கிற ஒரு நண்பர் ஊடாக வந்து அவரையும் கூட்டு சேர்த்து கொண்டு தான் இந்த நகையை கொள்ளையடிச்சு.
ஓ! ஆ ஓகே, ஓகே, ஓகே. இப்ப வந்து பொதுவா வந்து இப்ப நகைன்றதே பயம் என்ன இப்போ போட்டு கொண்டு திரிஞ்சு விலை கூட தானே.
ம். இப்ப நகையும் விலை கூட தானே!
ஸோ நகை இருந்தாலும் போடுறத பார்த்து பாருங்க மக்களே, எவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு இந்த உலகத்தில்.
அதுவும் நீங்க லவ்வரா கூட்டிக் கொண்டு போறவங்க தான் ஆப்பு வச்சுட்டு போவாங்க கடைசியில.
லவ்வர் தான் இப்போ கூடுதலாக ஆப்பு வைக்கிறாங்க லவ். ஸோ கவனமாக இருக்கணும்.
ம். நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க.
நான் கவனமாக இருக்கேன், நீங்களும் கொஞ்சம் சேஃபாக இருங்க.
Okay, okay.
நீங்கள் உங்களோட லவ்வரை வீட்டை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் உங்களோட லவர் உங்களோட வீட்டில் இருக்கிற அம்மா நகையில தூக்கிட்டு போயிடுவாங்க.
சரி, சரி. நாங்க வந்து
ஓகே, கவனமாக இருக்கணும்.
ஓகே.
மக்களை வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு.
ம்.
இப்போ பார்த்தாலே தெரியுது நகைகள் வந்து இப்போ நிறைய கொலை, அதாவது கொலை செய்கிற அளவுக்கும் போயிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சங்குப்பட்டி பாலத்தடியில் வந்து இப்போ ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை தான்.
ம். ஆ ஓகே.
ஒரு அக்கா வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நகையெல்லாம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு அவ கொலை செய்து போட்டுட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அதுவும் அசிட்டு வந்து ஊற்றி முகத்துக்கு ஆளே தெரியாமல் படுத்திருக்காங்க. அப்படி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை நடக்குது. பட் யாரையுமே நம்பாதீங்க. இந்த உலகத்தில் வந்து சகோதரராக இருக்கட்டும், சகோதரி இப்போ யாரையுமே நம்ப முடியாமல் இருக்குது.
அப்பா, அம்மாவ தவிர யாரையுமே நம்பாதீங்க. ம்.
ஏன்னா இப்போ கூட இருந்த ஒரு 6 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப் தானே அந்த இதையும் செய்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களே எல்லாருக்கும் ஆப்பு படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க.
அதுவும் நீங்க ஒரு தடவையும் நம்பி போகாதீங்க வெளியில.
அதான் யாரையும் நம்பி, ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாரையும் நம்பி போயிடாதீங்க.
ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டுமே நம்பி போகாதீங்க வெளியில.
ஏன்னா உலகத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது பார்க்க தெரியுது. உயிர் முக்கியம், நம்ம வாழணும்.
ம். ஐயோ!
ஓகே, அடுத்து வந்து இன்னும் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அப்போ ஒரு சாத்தியார் வந்து ஒரு சாத்தியார் நிறைய பேர் இருப்பினம் தான் இப்போ அவங்க வந்து ஒரு கொலை செய்யற அளவுக்கு துணிஞ்சு போயிருக்காங்கன்ற ஒரு கேள்விப்பட்டது உண்மையா அது அந்த விஷயம்?
ம். இப்ப வந்து நிறைய பண மோகம் தானே. எந்த விதத்திலயும் சம்பாதிக்கலாமெண்டு ஆயிட்டுது. எது செய்தாலும் பணம் பெறணும் எங்களுக்கு அந்த மாரி ஆயிட்டுது.
ஆமாம், பணம் பெறணும்.
அப்ப அந்த சிறுமி நானும் அந்த நியூஸ் வந்து கேள்விப்படுறேன். அந்த சிறுமி வந்து வீட்ட வந்து ஒரு ஒரு நடைமுறைக்கு எதிரா வந்து செயற்பட்டு கொண்டு வந்திருக்கிறா.
ஆ
வந்து செயற்பாடுகள் வந்து பிழையா இருந்திருக்கு.
ஆ
வந்து நல்லதா இல்ல. அப்ப அவன் அம்மா, அப்பா வந்து இது என்ன பிள்ளை இப்படி செய்தோன்ட்டு இருக்கு என்ன மாரி சந்தேகப்பட்டு ம்.
நல்லதா இல்லை. வழமையா அந்த பிள்ளை வீட்டுல நல்ல மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்து பிஹேவியர் செய்து.
டிஃப்ரெண்டான பிஹேவியர் செய்து கொண்டு வந்திருக்கிறா. அப்ப அதால வந்து அவன் அப்பா வந்து பேய் பிடிச்சிட்டுதோ பிள்ளைக்கு. பிள்ளையே விசாரிக்கிறேல்ல, உடனே பேய் பிடிச்சிட்டுதோ என்ன நினைக்கிறது.
அப்படி ஒரு இப்ப எல்லாருமே என்னது டக்குன்னு நம்பிடுறது, மூட நம்பிக்கை.
ம், ம். மூட நம்பிக்கை.
எல்லாத்தையும் உடனே நம்பிடுறது, மூட நம்பிக்கையில நம்பிட்டு ஓகே, அதான் இப்ப எல்லாமே மூட நம்பிக்கையில நடக்குது எல்லா பிரச்சனையும் அதுக்கு தான்.
ம். ம். யா.
ஸோ நம்ம விசாரிச்சு எதுவும் செய்யணும். என்ன நடந்தது பிறகு? என்ன நடந்தது பிள்ளைக்கு போய்
அப்ப அந்த பிள்ளைய வந்து அந்த பேய பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கூட்டிக் கொண்டு போயிருக்காங்க ஒரு சாமியார்ட்ட.
சாமியார்ட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம். அவன் வந்து ஒரு ஒரு தேவாலயம் மாரி வச்சு அந்த பேய ஓட்டி கொண்டு வரவாவாம். ரெண்டு தான் செய்திகளூடாக வந்திருக்கு.
சரி, ஓகே.
அப்ப வந்து அந்த பிள்ளைக்கு வந்து அடிச்சு துன்புறுத்தி வந்து விறகால நெருப்பு மூட்டி அந்த துன்புறுத்தி விறகால அப்படியே தீ மூட்டி இருக்கா தீப்பந்தத்தால.
அடிச்சு துன்புறுத்தி பிறகால
உடனே தீப்பற்றி எரிஞ்சதால அவங்க அப்பா அம்மா வந்து அணைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். ஆனா அந்த பிள்ளை
அந்த பிள்ளைய வந்து எப்படிப்பட்ட ஒரு சாத்தியார்ட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க? அப்படி அவங்க நம்பி பாருங்க, ஒரு பிள்ளைய வந்து நான் தாங்கள் கொஞ்சம் பார்த்துப்ப முடியல விட்டுட்டு போயிருக்கிறாங்களே இப்படி ஒரு இடத்துல, அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா பாத்தீங்களா, ஒரு மூட நம்பிக்கையில எரிச்சு சாம்பலாக்கி இருக்காங்களா அப்படியே.
ம்.
பார்த்தீங்களா எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அந்த பிள்ளையை தாங்களே பார்த்து அவங்களே ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருக்கலாம். அதுவும் சாத்தியாரை நம்பி இப்ப காசு பணம் பண்ணோடனே தெரியும் தானே, என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன வேணுமானாலும் பண்ணுவாங்க.
காசு பணம் கொடுத்தா கொலை கூட பண்ண இதான் தான் இந்த நாட்டில் நடக்குது எவ்வளோ பிரச்சனைகள்.
கொலையும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக.
ஸோ மக்களான நீங்களும் கவனமாக இருங்க, எப்போவும் சேஃபாக இருங்க, அதுதான் முக்கியம். யாரையும் நம்பாதீங்க, அதான் எங்களால் சொல்ல முடியும்.
ம்.
ஓகே, வேறு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா உங்களுக்கு?
மேலும் வந்து நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் சொல்ல விரும்புகிறீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்ற பேர் வந்து சொல்லி நாங்கள் அந்த கமெண்ட்டையும் வாசிப்போம்.
நாங்கள் வந்து உங்களோட இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.